ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கேரளாவில் இப்ப வைரலாக போய்கிட்டு இருக்க ஃபேஸ் க்ரீமை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஃபேஸ் க்ரீமை தான் நிறைய பெண்கள் பயன்படுத்திகிட்டு இருக்காங்களாம். அதனால தான் அவங்க ஃபேஸ் நல்லா பிரைட்டாக இருக்குது அப்படின்னு கூட சொல்கிறாங்க. கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த ஃபேஸ் க்ரீமை நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, எப்படி நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணுறது அப்படின்றது நம்ம வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் ஒரு லைக் ஒன்று போட்டுக்கோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போய் இந்த ஃபேஸ் க்ரீம் எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத டீட்டெயில்டாக பார்க்கலாம். இந்த ஃபேஸ் க்ரீமை நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நம்ம என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா டேட்ஸ் தாங்க எடுத்திருக்கோம். எந்த பிராண்டாக இருந்தாலும் பரவாயில்ல, டேட்ஸ் வந்து ஒரு 3 டேட்ஸ் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ, எவ்வளோ அளவுக்கு நீங்கள் க்ரீம் ரெடி பண்ண போகிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் டேட்ஸ் வந்து எடுத்துக்கலாம். நான் ஒரு 3 டேட்ஸ் மட்டும் எடுத்துக்கிறேன். சீடு இருந்துச்சுன்னா சீடை எடுத்துகிட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. டேட்ஸை வச்சு நம்ம எப்படி க்ரீம் ரெடி பண்ணுறது அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ரொம்ப ஈஸியாக ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இதில் வந்து நம்ம என்ன ஊற்ற போகிறோம் அப்படின்னா மில்க் தாங்க. இதில் வந்து ஊற்றி நம்ம ஊற வைக்க போகிறோம். இதை வந்து சூடான மில்காக இருந்தாலும் பரவாயில்ல, ஆறுன மில்காக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் கொஞ்சம் இது மூழ்கிற அளவுக்கு நம்ம ஊற்றிட்டு மூடி வச்சிடலாம். எப்படியும் ஒரு 1 ஹவர் ஆகட்டும். அதுக்கப்புறமேட்டு நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து சூடான பாலாக தான் ஊற்றிக்கிறேன். இப்போ தேவையான அளவு நான் அதில் பால் ஊற்றியாச்சு. ஊற்றிட்டு நம்ம ஒரு மூடியை போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். இது அப்படியே ஒரு 1 மணி நேரத்துக்கு இருக்கட்டும், நல்லா ஊறட்டும். அப்போ தான் நமக்கு நல்லா மசிஞ்சு கொடுக்கும். இப்போ 1 மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. நம்ம எடுத்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. பாருங்கள், நல்லா மசிஞ்சு இருக்குது. நீங்கள் ஸ்பூன்லேயே நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா ஸ்பூனை வச்சு நல்லா அழுத்தி விட்டிங்கன்னா நல்லா மசிஞ்சிரும். ஓரளவுக்கு நீங்கள் மசிச்சு விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு நம்ம இதை வந்து அரைச்சி தான் எடுக்க போகிறோம். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம ஒரு மிக்சி ஜார் ஒன்று எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சின்ன ஜாராக எடுத்துக்கோங்க. அதில் வந்து நீங்கள் அரைச்சி எடுத்திங்கன்னா தான் உங்களுக்கு வந்து அரைக்க முடியும். ஏன்னா நம்ம குவான்டிட்டி ரொம்ப கம்மியாக தான் ரெடி பண்ண போகிறோம். அதுக்காக நீங்கள் வந்து சின்ன ஜார் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் என்ன நம்ம ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா முல்தானி மட்டி பவுடர் தான் ஆட் பண்ணியிருக்கோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு முல்தானி மட்டி பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம இது கூடவே என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா கெட்டியான தயிர் தான் ஆட் பண்ண போகிறோம். கட்டியான தயிராக நீங்கள் ஆட் பண்ணால் தான் க்ரீம் வந்து நல்லா ஒரு திக்காக நமக்கு கிடைக்கும். அதனால் கடையில் கூட நல்லா திக்கான தயிராக கிடைக்கும். அந்த மாதிரி தயிர் கூட வாங்கி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு நான் தயிர் இது கூட சேர்த்துக்கிட்டேன். அடுத்து நம்ம ஊற வச்சு மசிச்சு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இந்த பேரிச்சம்பழத்தையும் மில்கையும் இது உள்ளேயே ஆட் பண்ணிக்கலாம்.
எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்கோங்க. வேறு எதுவுமே நம்ம ஆட் பண்ண போகிறதில்ல, அவ்வளவுதான். இதை நல்லா நம்ம நைஸாக பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுக்க போகிறோம். சுத்தமாக நம்ம இதில் வந்து தண்ணியெல்லாம் ஆட் பண்ணவே கூடாது. அப்படியே உங்களுக்கு ரொம்ப கெட்டியாக இருக்குது, அரைக்க முடியல அப்படின்னா தயிர் மட்டும் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு நைஸாக அரைப்பட்டு வந்திருக்கு. இப்போ இதை வந்து நம்ம அப்படியே யூஸ் பண்ண முடியாது, நமக்கு க்ரீம் கன்சிஸ்டன்சி கிடைக்காது. அதனால் இதை வந்து நம்ம வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு சின்ன பவுல் ஒன்று எடுத்துக்கோங்க. இதில் வந்து ஒரு வடிகட்டி ஒன்று வச்சு நம்ம இதை வந்து ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து உள்ளே ஆட் பண்ண உடனே உங்களுக்கு வடிஞ்சும் வராது. நல்ல ஸ்பூன் வச்சு ப்ரெஸ் பண்ணணும். அப்போ தான் நமக்கு ஒரு க்ரீம் மாதிரி நமக்கு வரும். ரொம்ப கெட்டியாக இருக்குது அப்படின்ட்டு நீங்கள் தண்ணி எதுவுமே சேர்த்துடக்கூடாது. இப்போ எல்லாத்தையும் ஆட் பண்ணிட்டு இந்த மாதிரி நல்லா ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா தான் அடியில் வந்து நல்லா திக்காக க்ரீம் மாதிரி உங்களுக்கு வரும். பார்க்குறதுக்கு பாருங்கள், நல்லா க்ரீமியாக இருக்கும். இதை நீங்கள் வந்து ரெகுலராகவும் நைட்டு படுக்க போகிறதுக்கு முன்னாடி ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு படுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஃபேஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 10 to 20 minutes நல்லா விட்டுட்டு நான் ட்ரை ஆனதுக்கு அப்புறமேட்டு வாஷ் பண்ணியும் நீங்கள் விட்டுடலாம். அந்த மாதிரி ரெண்டு மெத்தட்லேயும் நீங்கள் அதை வந்து ட்ரை பண்ணலாம். நல்ல ரிசல்ட் கொடுக்கும். ஃபர்ஸ்ட் டைமே ஒரு நல்ல ரிசல்ட் இருக்கும். இப்போ என்னுடைய ஃபேஸில் நான் உங்களுக்கு அப்ளை பண்ணிவிட்டு என்னுடைய ஃபேஸில் எந்த அளவுக்கு ரிசல்ட் வந்திருக்கு அப்படின்றத பாருங்கள். இப்போ நான் ஃபேஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ண போகிறேன். அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம ஃபேஸை வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. அதாவது ஏதாவது ஃபேஸ் வாஷ் போட்டு நல்லா ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு ஃபேஸில் வந்து அப்ளை பண்ணுங்கள். நான் ஃபுல்லாக நல்லா திக்காக அப்ளை பண்ணிக்கிறேன். இது 10 to 20 minutes விட்டிங்கன்னா நல்லா ட்ரை ஆகிடும். அதுக்கு மேலே கூட நம்ம ஃபேஸில் இருந்தாலும் எந்த பிரச்சனையும் இல்லை. டெய்லி நீங்கள் நைட் க்ரீம் அப்ளை பண்ணுற மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு கூட காலையில் எழுந்து வாஷ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து நல்ல ஒரு பேக் மாதிரி ஃபேஸில் அப்ளை பண்ணிட்டு 10 to 20 minutes விட்டு எப்பொழுதும் போல் நீங்கள் வாஷ் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இப்போ என் ஃபேஸை ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டேன். இது எந்த அளவுக்கு எனக்கு ரிசல்ட் வந்திருக்கு அப்படின்றத நம்ம லைவாக பார்க்கலாம். இப்போ நான் அப்படியே ட்ரை ஆக விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு நான் வாஷ் பண்ணிட்டு உங்கள்கிட்ட வந்து காட்டுறேன் எப்படி இருக்குது என்னுடைய ஃபேஸ் அப்படின்ட்டு. இப்போ நாம் ஃபேஸை வந்து வாஷ் பண்ண தான் போகிறோம். 10 to 20 மினிட்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சு. நான் கொஞ்சமாக தண்ணியை எடுத்து தொடச்சி காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு பிரைட்டாக இருக்குது பாருங்கள். எனக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு, இந்த அளவுக்கு பிரைட் ஆகுமா அப்படின்ட்டு. சூப்பராக ரிசல்ட் கொடுத்துருக்கு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நான் ஃபுல்லாக தொடச்சிட்டு தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிட்டு ஃபேஸை வந்து காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. எனக்கே ஆச்சரியமாச்சு, நம்ம ஃபேஸ் தானா இது அப்படின்ட்டு. அந்தளவுக்கு ஒரு அமேசிங்கான ரிசல்ட் கிடச்சிது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ஃபேஸ் பாருங்கள் எவ்வளோ ப்ரைட்டாக இருக்குது, நல்ல க்ளோவாக இருக்குது. நான் கையில் கூட கொஞ்சம் அப்ளை பண்ணியிருந்தேன், அந்த கை கூட நல்லா ப்ரைட்டாக இருக்குது. இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள். அதாவது லெஃப்ட் ஹேண்டில் தான் நான் அப்ளை பண்ணியிருந்தேன், ரைட் ஹேண்டில் அப்ளை பண்ணலை. ஆனால் ரைட் ஹேண்டுக்கும் லெஃப்ட் ஹேண்டுக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது பாருங்கள். உங்களுக்கே நல்லா தெரிஞ்சிருக்கும் வித்தியாசம். பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. அதேமாரி என் ஃபேஸும் நல்லா ப்ரைட்டாக இருக்குது. இந்த ஃபேஸ் பேக்கை வந்து வாரத்துக்கு ஒரு 3 டைம் மட்டும் அப்ளை பண்ணுங்கள். உங்கள் ஃபேஸ் அமேசிங்கான ரிசல்ட் கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருந்துச்சு, எப்படி உங்களுக்கு ரிசல்ட் வந்துச்சு அப்படின்ட்டு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். எதுவும் டவுட் இருந்தால் கேளுங்க. Thank you friends, see you, bye.